தமிழ் இனபாடுகளை வாரம் ஆரம்பித்திருக்கின்ற நிலையில பாதிக்கப்பட்ட உரிமையாளர் தமிழ் தேசிய பேரவை தமிழ் தேசிய மக்கள் சைக்கிள் சின்னத்திலே வந்து போட்டியிட்டு தையட்டி வட்டாரத்தில் வண்டி சிங்கள

चल जा चल जा हां चल जा चल जा नहीं अभी हमने न तो में नवताला इने में बिहारी कोहे आ कास मंडी सिंगा ओ बोलो कोई दावे चल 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 अभी आंसर नहीं में नहीं इने को हां नहीं बनस पति तो यार कोई चल र र प क में मेग पजाला मेकने मे पंने में මේ ම මනි බජ ගන්නත යි යන්න මේ ජට පේකම සවික දෙස නද ම ගර ස ර ල තිී ඉස ල මතින ය ම මනිසු ැ ම ග බ ඒ සැල්ල න <laughs> ే ంస ోరో వంසන තම මිසි ప .

හර පෝජ ජන යන්න මි න ම ර බදන්න ම ම ල යන්න ම අත් පත්රන හාත්කාරය ඔයි ඔන්නගේ බල්ල හ ම ාල ට ම මිසු විල්ල හැනගේ ද රමේ පොටෙස්් කතවසත්න්න. ඔල නිියවස්් පැරට දක් ලන්ති හල මේක බරදිබඉ බල්න පල්ලයන් බල්න්න ඕ ගෝල ගවත කිය මෙබ කිය මොට බ සම කියැ আ বা আলি আ তা সা করে விசாக்காண்டு அந்த வகையில் தொடர்ந்தும் வடமையாக ஒவ்வொரு பௌர்ணமி இந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கையட்டியில் கட்டப்பட்ட இந்த விகாரைக்கு எதிராக நாங்கள் போராட்டங்களை செய்கிற அதே போன்று இன்றைக்கும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் விசேஷமாக தமிழ் இனப்படுகொலை வாரம் ஆரம்பித்திருக்கின்ற நிலையிலே இங்கு முண்டிவாய்க்கால் கஞ்சியையும் காட்சி எங்களுடைய போராளிகள் அனைவருக்கும் வந்து நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம் இந்த போராட்டம் உண்மையிலே இன்றைக்கு நடைபெறுகின்ற போராட்டம் வந்து கொஞ்சம் விசேஷம் ஏனென்றால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இப்பொழுதுதான் தான் அந்த வகையிலே இந்த தையட்டி சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த போராட்டத்தை மிக முக்கியமாக நின்று அதை வெற்றிகரமாக நடத்துறதுக்கு முன்னின்று உழைக்கின்ற ஒரு காணி உரிமையாளர் பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர் தமிழ் தேசிய பேரவை தமிழ் தேசிய மக்கள் சைக்கிள் சின்னத்தில் வந்து போட்டியிட்டு தையட்டி வட்டாரத்தில் வந்திருக்கிறார் அந்த வகையில் இந்த சட்டவிரோத விகாரை அவர் இன்றைக்கு இந்த தையட்டி வட்டாரத்தில் வந்திருக்கிற நிலையிலே ஒரு நாளும் சட்டபூர்வமாக்கப்படாதன்றது நாங்கள் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும் இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய வேட்பாளரை வந்து வந்து அவருடைய ஆதரவு இல்லாமல் அந்த சபை கடைசி வரைக்கும் ஆதரவை வழங்க முடியாது அப்படியா ஆதரவு வழங்குறதுண்டா முற்றிலும் ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயலாக இருக்கும் ஆகவே அந்த வகையிலே நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தை அடைஞ்சிருக்கின்றோம் அடைஞ்சிருக்கின்றோம் அரசாங்கம் கடைசி வரைக்கும் விரும்பினாலும் கூட இந்த சட்டவிரோத தன்மையை மூடி மறைத்து அதை சட்டபூர்வமாக்கிறதுக்குரிய எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் நாங்கள் அதை தடுக்கிறதுக்கு உரிய வல்லமை கொண்ட ஒரு தரப்பாக இன்றைக்கி இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அமைந்திருக்கின்றனர் இந்த தையட்டி என்றது ஒட்டுமொத்த தமிழர் தாய பரப்பிலே நடைபெறுகின்ற சிங்கள குடியேற்றங்கள் சிங்களமயமாக்கல் பௌத்தமயமாக்கல் போன்ற வேலை திட்டங்கள் அதாவது கட்டமைப்பு சார்ந்த தமிழ் தேச இன அடிப்பு செயற்பாடுக ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளமாக இன்றைக்கு மாறி வந்திருக்கின்றது அந்த அந்தளவு தூரத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றது ஆகவே நம்முடைய மக்கள் இதை உணர்ந்து இந்த போராட்டத்தை கணிசமாக பயப்படுத்துவதற்கு அணி போனமுண்டு என்று நாங்கள் தொடர்ந்து உரிமையோடு வந்து கேட்டுக்கொண்டு விரும்புகின்றோம் பொறுப்போடு சொல்லுகின்றோம் நம்முடைய மக்கள் இது ஒரு மக்கள் போராட்டமாக மாற்றி ஒருமனே பாதிக்கப்பட்ட மக்களுடைய போராட்டமாக இல்லாமல் இது முழுமையாக ஒரு மக்கள் மேம்படுத்தப்பட்ட ஒரு போராட்டமாக இதை மாற்றி அமைச்சால் இந்த காணி மட்டம் எல்லா வேறு எந்த ஒரு இடத்துலையும் வந்து சட்டவிரோதமாக வந்து மக்களுடைய காணிகளை பிடித்து தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணிகளை பிடித்து இப்படிப்பட்ட செயற்பாடுகளுக்கு இந்த தையட்டி ஆரம்ப புள்ளியாக ஒரு முன்னுதாரணமாக நிச்சயமாக இருக்கும் என்பதை நான் சுட்டி காட்டுவேன் அது என்று விடுவிக்கப்பட்ட இந்த வரிகாமம் பகுதிகளில் வந்து விடுவிக்கப்படாத இந்த மக்கள் காணிகளில் வந்து தனியார் காணிகளில் கூடுதல் எல்லாம் வச்சு இப்போ விசாக் பண்டிகை மும்முரமாக கொண்டாடப்படுறது முன் எப்போதும் இல்லாத வகையில் அது வந்து இந்த முள்ளிவாய்க்கால் வாரத்தை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்கின்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது குறிப்பிட்ட அந்த தனியார் காணில் இது வந்து இராணுவ முகாம்களில் இல்லை தனியார் காணிகளில் இந்த விசாக் பண்டிகை இன்னும் அமோகமாக கொண்டாடப்படுகின்ற செய்தி வந்திருக்கு அதான் விமர்சனம் முன்வைக்கப்பட்டது அதோட கூட கருத்து ஆனால் இது காலங்காலமாக நடக்கிற ஒரு விஷயம் இல்லைதான் இந்த சிங்கள ஏறுனவாறு ஆகக்கூடிய உண்மையான முகம் தமிழருடைய காணியை பறித்து தமிழர்களை விட்டு தாங்கள் அந்த காணியோட எந்த விதமான சொந்தமும் இல்லாதவர்கள் அந்த காணிக்குள்ளே நின்று கொண்டாடுறார்கள் இதுதான் தமிழ் தேசத்துடைய நிலைமை இல்லை தமிழ் தேசம் வந்து நடுத்தரவில் இருக்கு எங்களுக்கு சொந்தமான வடகிழக்கு மண்ணிலே வந்து நாங்கள் ஆட்சி செய்ய முடியாமல் எங்களுடைய மக்களுடைய நலன்களுக்கு மாறாக ஏதோ எண்ணிக்கையில் பெரும்பான்மையை காட்டி கற்களை இருக்கக்கூடிய மக்கள் எங்கடைய தாயத்தில் வந்து இங்கட நகங்களை உயர்கின்ற வகையில் எங்களை பாதிப்புகளை ஏற்படுத்துகின்ற வகையில் இன்றைக்கு ஏற்பட்டு கொண்டு வருகிறார் ஆகவே தனியாருடைய காணியை பிடிச்சி அவர்கள் செய்கிறது வந்து ஒரு ஒரு சின்ன உதாரணம் அந்த சிறு துளி பெருவல்லம்னு சொல்கிறாங்க அது அதே போன்று எல்லா இடத்துலையும் வந்து தமிழ் தேசம் முழுக்கவும் நடக்க அப்போத்தான் அந்த தேச பாதிப்பு உணர்ந்து ஒரு இனப்பிரச்சையாகவே வந்து இது மாற உருவமெடுக்குது ஆக பொறுத்தவரிடம் வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வெப்பத இருந்தால் நம்முடைய மக்கள் அதுக்கு பின்னாலே அணி திறந்து போகணும் அந்த வகையில் இந்த கடந்த உள்ளூராட்சி தேர்தலுடைய முடிவோடு மிக முக்கியமான ஒரு கட்டம் ஆனால் அதை அதை நடைமுறைப்படுத்துகிற வகையில் வந்து மக்கள் கணிசமாக வந்து இந்த போராட்டங்களுக்கூட சம்பந்தப்பட்டு இது ஒரு அரசியல் இப்போ குமார சொல்ல பார்க்குறாரு நான் தையட்டி வந்து ஏதோ நாங்கள் தமிழ்தேசிய மக்கள் முன்னை செய்ய பார்க்குது அது காரணம் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் போராட விரும்பினும் பாதிக்கப்பட்ட மக்கள் போராட விரும்ப திரும்ப தரப்பட்ட வந்து சேர்க்கை நாங்கள் மட்டும்தான் இதுக்குள்ளே வெறும் வாரம் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து ரெண்டு வருஷமாக வந்து நாங்கள் போராடு அது மக்கள் மயப்படுத்தப்படாத ஒரு போராட்டமாக இருக்கிறதாலே விசேஷமாக வந்து மாற்று கட்சிக்காரர் வந்து ஒரு எரிச்சல் காரணமாக வந்து இது பலப்படுத்தாமல் இருக்கிறதால எதிரி வந்து அதை வெலசுவமாக வந்து அதை சுட்டி காட்டி அதை கொச்சப்படுத்தி இது உண்மையிலே மக்கள் விரும்பின ஒரு விஷயமே சும்மா அரசியல் லாபம் எடுக்கிறதுக்காக வந்து ஒரு சிலரசீக்கிர மாதிரி காட்டிக்கொள்கிறேன் இதே மாதிரி தான் மற்ற பொதுவாக வந்து தமிழர் தாய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய முழு நிலையில் நிலைமை இருக்கின்றது கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தேசிய மக்கள் சக்தி கணிசமான ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்ச இடத்துல அவர்கள் அதைத்தான் சொல்ல வேண்டவர்கள் இந்த தமிழ் கட்சிகள் வந்து இனவாதத்தை கக்கினதே தவிர உண்மையிலே தமிழ் மக்கள் அப்படி இல்லை இல்லாட்டி தாங்கள் கொண்டிருக்க முடியாதுன்ற ஒரு தான் செய்ய வடிக்கட்டது எல்லா காலத்துக்கும் வந்து நாங்கள் அதை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து முறியடிச்சிருக்கோம் ஆனால் அதை முழுமையாக இல்லாமல் பண்ணுறதாக இருந்தால் மக்களிடையே பங்களிப்பு மக்கள் எங்களுடைய தேசத்துறை முக்கியமான செயற்பாடுகளுக்கு எதிர்த்து நாங்கள் போராட்டம் கண்ட பகுதோ மக்களோட பங்களிப்பாண்டு தான் அத்தியாவசியம் நன்றி